இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே துலுக்கனூர் பகுதியை சேர்ந்தவர் சங்கர். இவருடைய மகள் ராதா. இந்த பெண்ணுக்கு வயது 12. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார். ராதாவும் அவருடைய பக்கத்து வீட்டில் வசிக்கும் வீரபத்திரன் என்பவருடைய மகள் சீதாவும் தோழிகள். ராதா நேற்று வீரபத்திரனின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அங்கு வீடு பூட்டியிருந்தது. அப்போது அங்கு வந்த வீரபத்திரன் ராதாவிடம் சீதாவின் அம்மாவிடம் சாவியை வாங்கி கொண்டு வரலாம் என்று கூறி இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். முல்லைவாடி என்கின்ற பகுதியில் மது வாங்கி கொண்டு காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்றார். அப்போது ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதிக்கு சென்றதும் வீரபத்திரன் அந்த மாணவியை மது குடிக்க சொல்லி அடித்திருக்கிறார். மேலும் மாணவியை பலவந்தப்படுத்தி கற்பழித்துள்ளார். பின்னர் இந்த சம்பவத்தை வெளியில் சொன்னால் கொலை செய்து விடுவதாக அந்த பெண்ணை மிரட்டியிருக்கிறார். மேலும் இதேபோல் நான் கூப்பிடும்போதெல்லாம் அடிக்கடி வர வேண்டும் என்று சொல்லி அந்த காம கொடூரன் மிரட்டியிருக்கிறான். பின்னர் மாணவி ராதாவை மீண்டும் இருசக்கர வாகனத்தில் ஏற்றி கொண்டு வந்து துலுக்கனூர் பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி அருகே இறக்கிவிட்டுவிட்டு சென்று விட்டான். வீட்டுக்கு வந்ததும் சிறுமி ராதா தன்னுடைய தாயிடம் நடந்த விவரங்களை சொல்லி கதறி கதறி அழுதுள்ளார். மேலும் உடல் முழுவதும் ராதாவுக்கு காயமும் இருந்திருக்கிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த மாணவியினுடைய பெற்றோர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் திரண்டு சென்று வீரபத்தனை அடித்து உதைத்து இழுத்து கொண்டு வந்து ஆத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் இது தொடர்பாக சிறுமி ராதா காவல்துறையில் புகாரும் கொடுத்திருக்கிறார். இதனையடுத்து உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரன் என்பவர் வழக்கு பதிவு செய்து வீரபத்திரனை கைது செய்தார். அதன் பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.